ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த சில விஷயங்கள் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நேற்று நைட் நான் ரெண்டு மணிலாம் தூங்கிட்டேன். அதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அப்புறம் காலையில் நடந்த சில நிகழ்வுகள் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை எட்டிருச்சு. இதுக்கு மேலே கேம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்க கேம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பார்வதி திவாகர் அப்படின்றத கொஞ்சம் மாறி ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ஸான சாண்ட்ரா, திவ்யா, அமித் பார்கவ், பிரஜன் இந்த மாதிரி எல்லாம் வந்து தெரியுறாங்க. துஷார் ஒரு பக்கம் ஓப்பன் ஆகிறாரு, ஒரு பக்கம் அரோரா வந்து பேசுகிறாங்க. எல்லாருமே ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலைல எஃப்ஜே அண்டு அமித் பார்கவோடைய ப்ரமோ இருந்துச்சு. ஓகேவா? பட் இதுக்கெல்லாம் முன்னாடி நைட்டில் வந்து சாண்ட்ரா இருக்காங்கல்ல, தீபக் கிட்ட எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. அதாவது நான் அது வந்து டாஸ்க்னா அப்படின்னு சொன்னோடனே, டாஸ்கா ஓகே, பட் அது கொஞ்சம் அக்லியாக இருந்தது, பட் அது ஓகே டாஸ்க்னா சரி ஓகே. பட் எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இந்த சீசனில் யாருக்குமே வந்து ஓரளவுக்கு புரிதலே கிடையாது. ஏன்னா எனக்கெல்லாம் நாலு வாரம் முதல் நான் வந்தப்போ இந்த டாஸ்க் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் அதை கிராப் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் அதுக்கடுத்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் இந்த சீசனில் வந்து அது நாற்பது நாள் ஆயிடுச்சுன்னு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ஹோல்டு வந்து கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் என்ன தான் டாஸ்கில் இருந்தாலும் பிக் பாஸ் கூப்பிட்டு போ உடனே நீங்கள் வந்திருக்கணும். அது வந்து எனக்கு ஏமாற்றம். ஏன்னா இந்த வீடு வந்து எனக்கு அவ்வளோ இருக்குது, பிக் பாஸோடைய வாய்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ கனெக்டடு. ஸோ அதனால தான் நான் கூப்பிட்டா கூட எனக்கு கூட கூட இன்னும் ரெண்டு நாள் கூட வேலை இருக்குது, அதை கூட வேணாம்னு சொல்லிட்டு நான் தள்ளி வச்சுட்டு தான் பிக் பாஸ்க்கே வந்து நான் வந்தேன். ஸோ அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப கனெக்ஷன். ஏன்னா அந்தளவுக்கு பிக் பாஸோடைய வீடு அப்படிங்கிறது உங்களை ஒன்று பண்ணும், அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணாத மாதிரி எனக்கு இருந்துச்சு அப்படின்னோடனே ஓகே நான் எல்லாம் கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு இந்த ரெண்டு மூ இந்த மூதேவி வந்து என்ன பார்த்தீங்கன்னா இன்னொரு மூதேவிகிட்ட போய் உட்காரு. ஏன் நான் சொல்கிறேன்னா அவங்க பேசுகிற அந்த பேச்சு உட்காந்துட்டு தீபக் நான் அந்த மாதிரி அனலைஸ் பண்ணுறாரு, அவர் சரியில்லை அனலைஸ் பண்ணுறதே, அவர் சொல்கிறதே வந்து இது எந்த சீசன்லேயும் இந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆமாம் உண்மைதான். எந்த சீசனில் பிக் பாஸ் மதிக்காமல் இருந்தாங்க? பிக் பாஸ் பேச்சை கேட்டாலே எவ்வளோ ரவுடி சீசனாக இருந்தாலும் பிக் பாஸ்ன்னொடனே ஓடி வந்து உட்காருவாங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு மீடியமே. அதுவே இந்த அம்மாவுக்கு வந்து தெரியல. அப்படி பேசுது தீபக் பற்றி. உடனே இவரும் வந்து பக்கத்தில் பிரஜின் வந்து வாயை மூடுவான்னு பார்த்தா அவனும் வந்து கூட சேர்ந்து பேசிகிட்டு இருக்கான். ஏன்டா நீ தான் நண்பன் தீபக்கு அப்படி இப்படின்னு இருந்தால் உனக்கு எவ்வளோ அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம் அந்த வீடியோ, ஞாபகம் இருக்கா? நாமினேஷன் சொன்னோம், பார்த்து பண்ணு, நீ விளையாடு, புருஷன் பொண்டாட்டின்றதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாரு, வார்த்தை விடுறதுல கவனம் இருக்கணும், ஏகப்பட்ட அட்வைஸ் கொடுத்தாரு. அதெல்லாம் இந்த பண்ணாடைக்கு வந்து தெரியாமல் அங்கே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா பொண்டாட்டிக்கு வந்து ஜாலரா அடிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியும். இது ஒரு பக்கம். அப்புறம் சீசன் நைன்னா பிரஜன்னு கொண்டு வர போறாராம். நொட்டு அடி நீ இருக்க உன் ஆட்டிடியூடுக்கு நீ கொண்டு வருவியா அப்படின்ட்டு. அதே மாதிரி எல்லா சின்ன பசங்க அடிச்சு உட்கார வைக்கணும் அப்படின்ற அப்படின்றார் பிரஜன்.
ஆ சின்ன பசங்க இந்த இருக்கிறவங்களாம் பாரு அப்படின்னு சொன்னோடனே இவ உடனே சாண்ட்ரா இவன் நான் வில்லி மாதிரி பேசிகிட்டு இருக்கா, ஆண்ட்ரியா படத்தில் வர கேரக்டர் மாதிரி, வடச்சென்னை வர படத்தில் ஆண்ட்ரியா மாதிரி என்ன சொல்கிறான்னா, உட்கார வைக்கக்கூடாது, ஏறி அடிக்கணுமா, கை வச்சு தான் பாரேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது கூட ஓகேன்னு அப்படின்லாம். அடுத்து நாங்களே எங்களை ஒர்க் பெர்ஃபார்மன்ஸ் குத்து வாங்கி இந்த வட்டம் நாங்களாம் ஜெயிலுக்கு போகிறோம், என்னையும் திவ்யாவும் குத்து வாங்கி அப்படின்றாங்க. ஆமாம், நீங்கள் பண்ண வேலைக்கு ஒர்க் பெர்ஃபார்ம் கொடுக்காம தூக்கி கொஞ்சம் வாங்கலாம் உட்கார வச்சு கன்னத்தில் கிஸ் அடிப்பாங்களா மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது கூட ஓகே விட்டுடலாம். அடுத்து பார்வதி, அந்த குட்டி சாத்தானை நம்ம கேம்லேயே வச்சுக்கணும், அவளை நாமினேட் பண்ணக்கூடாது, அவளை கேமில் வச்சு அவளை அடிச்சு அடிச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கணும் அப்படின்றாங்க. நீ கேமில் வெயில் நாமினேஷன் பண்ணி மக்கள் நல்லா விளையாண்டா காப்பாற்ற போகிறாங்க. ஒரு போட்டியாளரை குட்டி சாத்தான்னு சொல்லி நீ பண்ணுறது எவ்வளோக்கு எவ்வளோ கேவலம். ஆ உள்ள நீ பண்ணலாமா அப்படி? அப்போ உனக்கு எவ்வளோ வன்மம் இருக்குது அவன் மேலே, அவள் ஆடுறாங்கிற ஒரு இது. இன்னொன்று பார்வதியை வந்து பிரியங்கா ஷோ ரன்னருன்ட்டா உடனே இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆக மாட்டேங்குது. நேற்று கூட பார்வதி அவருடைய ரோ ரோலு விஜய் சேதுபதியுடைய ஸ்பீச்சு இந்த மாதிரி ஆட்டிடியூட் பண்ணாக்க பார்வதி இறங்கியிருந்தானா வேற லெவலில் பண்ணி அவளை உட்கார வச்சிருப்பா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் பார்வதி வந்து அங்கே டிக்னிஃபைடாக இருந்தா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உங்கள் சீக்கிரம் டாஸ்கில் கொஞ்சம் ஓவர் போர்டு போனாங்கன்னு நமக்கு தெரியும், சரியா, திவ்யாவுடைய இது. பட் குட்டி சாத்தான் சொல்கிறது, தீபக்கை வந்து மரியாதை இல்லாமல் ஆ அப்படி தான் பேசிகிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி பேசுறது ஒருமையில். அப்புறம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் தப்பாக இருக்குது. ஏறி அடித்து உட்கார வைப்பேன், அவன் தட்டி தலையை தட்டி உட்கார ஏறி அடிக்கணும், இந்த மாதிரிலாம் வார்த்தைகள். ஆ கேடு கெட்ட தரமா இல்லையா சாண்ட்ரா, உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா? நீங்களாம் ஒரு பிளேயரா? டெக்கோரம் டெக்கோரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பேசிகிட்டு இருப்பாங்க, டிக்னிட்டி அப்படின்ட்டு. அது வந்து டுபாக்கூர்னு பேசலாம். D for Divya, D for டுபாக்கூர், டி ஃபார் தர்குரி, டி ஃபார் டமாரம், டி ஃபார் டமுக்கு டப்பா அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா வேணாலும் பேசிக்கலாம். அந்த அம்மா வேற ஒரு பக்கம். நேற்று சண்டை போடுறப்ப கமருதீன் கூப்பிட்றான், நிற்கிறதுக்கே வக்கு இல்லை. அங்கே சுடுதண்ணி காலில் ஒருத்தர ஓடிடுது. துஷார் கூப்பிட்றான், வக்கு இல்லை நிற்கிறது. நைட்டு அவ பாட்டு ஓடுறான். கேட்டால் துஷார் மேலே பழிய போடுறான், பர்சனலாக பேசணுன்றான். அவன் என்ன பொண்ணுங்கன்னா லவ் கண்டென்ட் தான் பண்ணுவானா அப்படின்னா மூஞ்சிக்கு லவ் கண்டென்ட் வேறு பண்ணுறாங்க, மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்து ஆ ஒழுங்கா நின்று பேச துப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆ ஒரு ஆள் யாருக்கிட்டையுமே அந்த அம்மா கருத்து ஒத்து போனீங்கன்னா பேசுவாங்க அப்படின்னு நின்றுக்கிட்டு, அந்த அம்மா கருத்தை நீங்கள் ஒத்துக்கு போடலாம் ஓடிடுவாங்க. யாராவது வந்து நட்பாக பேசினா கூட என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு ஆட்டிடியூடில் கத்தி கத்தி பேசுறது, பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு பக்கம் திவ்யா. அடுத்து நைட் வந்து திவாகர் பார்வதி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒயில்டு கார்டு டேஞ்சரு, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், திவ்யா ரொம்ப டேஞ்சர்ன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பார்வதி டஃபாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லி கணக்கு கணிக்கிறாங்க. உண்மைதான், கரெக்ட். சபரி வந்து ரொம்ப மெச்சூரிட்டி இல்லாமல், மெச்சூரிட்டி கூட இல்லைமான்ற மாதிரி திவாகர் சொல்ல, அரோரா எப்படியாச்சும் போடணும், வெளியே தள்ளுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒயில்டு கார்டை நம்ம டார்கெட் பண்ணணுங்கிறது தான் இவங்களுடைய முடிவு. அடுத்து பார்வதி சுபிக்ஷா பேசும்போது டாப் ஃபைவ் போட்டியாளர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி, சபரி, அடுத்து வந்து சுபிக்ஷா, வியானா, அப்புறம் திவ்யா அப்படின்றாங்க. ஏன் திவ்யா அப்படின்றாங்க பார்வதி. ஒன்று திவ்யா இல்லை, திவ்யா இல்லைன்னா பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மழுப்புனது பார்க்க முடிஞ்சிச்சு. ஏமா இங்கேயும் நீ கேம் ஆடுவியா சுபிக்ஷா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் நேராக வந்து பேசி பழகுங்க, ம் நேராக வந்து பேசி பழகுங்க அப்படின்றது தான் என்னுடைய point of view. But she nailed it. பக்காவாக சொல்லி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஏதாவது சொல்லிட போகிறா பொங்கிட போகிறான்னு பார்வதி பேச்சை கேட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போனது அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிறது. அப்புறம் பார்வதி இன்னைக்கு காலையில் இவங்களை பற்றி பேசினாங்க, நம்ம திவ்யா பற்றி. ரொம்ப பாசியாக இருக்கா, எது பேசினாலும் அவங்ககிட்ட கான்டாக்டே வச்சுக்க முடியல, யாருமே வச்சுக்க முடியல, ரொம்ப டஃப்பாக இருக்குது பேசுறது அவ கூட. உடனே Parvathy getting her own medicine. Parvathy இந்த அளவுக்கு கேவலமாக எல்லாரு கூடயும் வந்து மூஞ்ச காட்டினது கிடையாது, சரியா? இது ஒரு பஜாரி மாதிரி பண்ணிட்டு இருக்கு. எவன்கிட்ட போயினாலும் டக்கு டக்கு டக்குன்னு இழுத்து பேசி அடிச்சு விட்டு கதற விட்டு அவங்கள அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பக்காவா பிளானிங்கோட திவ்யா வந்து வந்திருக்காங்க. ஒரு பிஆர் வெளியே பயங்கர செட்டப்பு. அர்ச்சனா எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி தான் திவ்யா வந்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. நிறைய பிஆர்ஸ், அதனால தான் அவங்க போடுற வீடியோ எல்லாமே தூக்கி நல்லா ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆனால் காசு வராது பேசுகிறவங்களுக்கு, லைக் வந்துடும், வீடியோ ப்ரொமோட் நல்லா வியூ வரும், ஆனால் பார்க்க மாட்டாங்க உங்கள் வீடியோலாம். எனக்கு நார்மலாக ஆர்கானிக்காக என்ன வருதோ வரட்டும், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாம் சொன்னீங்க என்கிட்ட, நீங்கள் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா வியூஸ் வரும், அந்த மாதிரி எச்சம் போல நான் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். அடுத்து காலையில் வந்து நம்ம கமருதீனும் சுபிக்ஷா பேசி, சுபிக்ஷாவுக்கு ஒரு லேர்னிங் கெப்பாசிட்டி இருக்குது. பீட் பாக்ஸிங் வந்து விஜயோட கற்றுக்கிட்டாங்க. அடுத்து வந்து கமருதீன் கிட்ட பாக்ஸிங் ஏதாவது டிப்ஸ் சொல்லி கொடுங்கன்னு சொல்லி கற்றுக்குறாங்க. அதெல்லாம் நல்லா இருக்குங்க. அப்புறம் கமருதீனை கேட்கும்போது எனக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது, கோயில் கடை வந்து சொன்னோடனே எனக்கு ஓப்பன் ஆகிடுச்சு, இனிமேல் என்னோட கேமில் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்கிறாப்புல. சொன்ன மாதிரி நடந்தால் பரவாயில்ல, சொல்லாத மாதிரி நடந்துட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இதுதான் முழுசாக நான் கவர் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி லைவ்ல ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நேற்று நைட்டு போட்ட வீடியோ இருக்கும், VJ Parvathy பற்றி பிரியங்கா சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு, அதை வேணால் பாருங்கள், அதில் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, ஸோ மீண்டும் சந்திப்போம்.